இனி தீர்மானிக்கப்படுகிறது, சுக்ரீவன் சென்று வாலியை போருக்கு அழைக்க வேண்டும் என்று முடிவு செய்யப்படுகிறது. போருக்கு செல்கின்ற சுக்ரீவனிடத்திலே ராமன் சொல்லுகிறான், நீ சென்று போரிடு, நான் வேறு ஒரு இடத்தில் நின்று கொண்டு அம்பு விடுகிறேன். நீ நேரடியாக போய் சண்டை போடுவது என்பது நீ செய், நான் தள்ளி வேறு ஒரு இடத்திலே நின்று கொண்டு அந்த வாலியின் மேலே அம்பை விடுகிறேன் என்று சொல்லுகிறான். சுக்ரீவனுக்கு ஆட்சியும் மனைவியும் கிடைக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்திலே தீவிரமாக இருக்கின்ற காரணத்தினாலே அவன் இம்மாதிரியாக ராமன் தன்னை மறைத்து கொண்டு தள்ளி இருந்து அம்பு விடுவது என்ற ஏற்பாட்டுக்கு ஒப்புக்கொள்கிறான். அதை கேட்டு திருப்தி அடைந்த பின்னாலே சுக்ரீவன் வாலியை சண்டைக்கு வரும்படியாக ஆர்ப்பாட்டம் செய்கிறான். இதை கேட்டுவிட்டு, இந்த ஒலியினை கேட்டுவிட்டு அயர்ந்த தூக்கத்திலே இருந்த வாலி கோபித்து எழுகிறான். எப்படி இந்த சுக்ரீவனுக்கு இவ்வளவு தைரியம் வந்தது என்று தெரியவில்லையே என்ற ஐயத்தோடு அவன் சண்டைக்கு கிளம்புகிறான். சுக்ரீவனை அடித்து நொறுக்கிவிட்டு வருகிறேன் என்று ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டு கிளம்பும் பொழுது வாலியினுடைய மனைவியாக இருக்கக்கூடிய தாரை தடுக்கிறாள். எந்த அளவுக்கு தாரையானவள் அரசாங்க காரியங்கள் சம்பந்தமான பல்வேறு தகவல்களை சேகரித்து வைத்திருக்கிறாள் என்பது தாரையும் வாலியும் பேசுகிற அந்த உரையாடலில் இருந்து தெரிய வருகிறது. இத்தனை நாட்கள் உங்களுடைய பெயரை கேட்டாலே அஞ்சி நடுங்கி ஓடி ஒதுங்கக்கூடிய பதுங்கக்கூடியவனாக விளங்கியவன் இன்றைக்கு எழுந்து அவனாகவே உங்களை போருக்கு அழைக்கிறான் என்றால் அது ஏதோ ஒரு காரணம் இருக்க வேண்டும். இத்தனை நாள் வாராது இருந்தவன் இன்றைக்கு வருகிறான் என்றால் அதற்கு என்ன காரணம் இருக்க முடியும்? பெயர்த்தும் போர் செயற்கு உற்றது நெடும் துணை உடைமையால். அவனுக்கு யாராவது மிக அருமையாக நம்ப தகுந்த ஒரு துணை இருக்கின்ற காரணத்தினாலேதான் இத்தனை நாளும் நடுங்கிக் கொண்டிருந்தவன் இன்றைக்கு அவனாகவே வந்து உங்களை போர்க்கு அழைக்கிறான் என்றால் அதில் நீங்கள் அதிகமான ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறாள்.
ஆனால் வாலி கேட்பதாக இல்லை. ஏனென்றால் அவனுக்கு தனக்கு கிடைத்திருக்கக்கூடிய வரத்தின் மீது அதிகமான நம்பிக்கை. எப்பேற்பட்ட ஆற்றல் உடையவர்களாக இருந்தாலும் அவர்கள் என் முன்னாலே தோன்றி சண்டையிடுவது என்று ஆரம்பித்தார்கள் என்றால் அவர்களுடைய ஆற்றலில் பாதி எனக்கு வந்துவிடும் என்று இருக்கிற காரணத்தினாலே எனக்கு முன்னாலே சண்டையிட்டு பகைத்து வருவது என்பது எப்படி? பேதையர் எதிர்க்குவர் எனினும் பெற்றுடைய ஊதிய வரங்களும் உரமும் உள்ளதில் பாதியும் என்னதால் பகைப்பது எங்ஙனம்? எவ்வளவுதான் ஆற்றல் உடையவர்களாக இருந்தாலும் அறிவுத்திறன் உடையவர்களாக இருந்தாலும் அவர்கள் எனக்கு முன்னாலே வந்து சண்டையிடுவது என்று ஆரம்பித்தால் அவர்களுடைய ஆற்றலும் அறிவும் அதில் பாதி எனக்கு வந்துவிடுமே என்று இருக்கிற காரணத்தினாலே அவர்கள் என்னோடு எப்படி சண்டையிடப் போகிறார்கள் என்று மறுத்து பேசுகிறான். அப்ப தாரையானவள் சொல்லுகிறாள், எனக்கு கிடைத்திருக்கிற தகவலின்படி சுக்கிரீவன் ராமனை துணை கொண்டுள்ளான். அவன் உன்னை கொல்வதற்காக ராமனுடைய உதவியை நாடி அவனுடன் வந்திருக்கிற அவருடன் வந்திருக்கிற காரணத்தினாலே நீ பாதிப்புக்கு உள்ளாகக்கூடும், துணை வலி அதிகம் என்று எடுத்துச் சொல்கிறாள். அப்ப ராமன் மீது எந்த அளவுக்கு வாலிக்கு அபாரமான நம்பிக்கை இருந்திருக்கிறது என்பதை மிக அருமையாக கம்பன் வெளிப்படுத்துகிறார். அவன் தர்மத்தின் நாயகனாக விளங்கக்கூடியவன், அறத்தின் ஆறாக இருக்கக்கூடியவன் ராமபிரான். அப்பேற்பட்டவனை பற்றி அவனுடைய தகுதிக்கு ஏற்புடையதாக இல்லாததையெல்லாம் நீ சொல்லுகிறாய். நீ பெண்ணாக இருக்க கண்டு இப்படி நீ சொல்ல நான் உன்னை எதுவும் செய்யாமல் விடுகிறேன். அறத்தின் ஆறு எல்லாம் இழைத்தவர்க்கு இயல்பு அல இயம்பி என் செய்தாய், உன் பெண்மையால் பிழைத்தாய். நீ பெண்ணின்ற காரணத்தினாலே ராமனை குறை சொன்ன பொழுதும் கூட நான் பெண்ணா நீ பெண்ணாக இருக்கிற காரணத்தினாலே நான் உன்னை ஒன்றும் செய்யாமல் விடுகிறேன். தர்மத்தின் நாயகனாக விளங்கக்கூடியவன் அவன் தன்னையே அழித்துக் கொள்வானா? அவன் இம்மை மறுமை என்று சொல்லக்கூடிய இரண்டு தீவினைகளையும் அவன் அழிக்கக்கூடிய ஆற்றல் உடையவன். கைகேயி சொன்னதற்காக நாட்டையே தம்பிக்கு கொடுத்தவன். அவனை நீ குறை சொல்லிவிட்டாய். தர்மத்தின் நாயகன் தன்னையே அழித்துக் கொள்வானா? இருவினை நீக்கும் ஆற்றல் உடையான். கைகேயி சொல்லிவிட்டாள் என்கின்ற காரணத்தினாலே தனக்கே உரித்தாக உண்டான நாட்டை அதனுடைய அரசாட்சி பொறுப்பினை தம்பிக்கே கொடுத்தவன். அவனை உலகமே எதிர்த்தாலும் எதிர்த்து நிற்கும் ஆற்றலுடையவன். அப்பேற்பட்ட திறமையுடையதாக விளங்கக்கூடிய வில் அம்பினை உடையவன். அவன் போய் இருந்திருந்தும் இந்த குரங்கையா அவனுக்கு உற்ற துணைவனாக வைத்துக் கொள்வான்? அவன் கருணை கடல். அவனுக்கு தன்னுடைய தம்பியை தவிர வேறு உயிர் என்று இந்த உலகத்திலே இருப்பதாக கருதாதவன். அப்பேற்பட்ட உயர்ந்த தன்மையான். அவன் கருணையின் கடலாக விளங்கக்கூடியவன். அவன் அண்ணனும் தம்பியுமாக்க நாங்கள் இருவரும் போரிடுகிற இந்த போரிலே அவன் இடையே நுழைந்து அம்பை என் மேலே தொடுப்பானா? தம்பியர் அல்லது தனக்கு வேறு உயிர் இம்பரின் இலது என்று எண்ணி ஏய்ந்தவன் எம்பியும் யானும் உற்று எதிர்ந்த போரினில் அம்பு இடை தொடுக்குமோ அருளின் ஆழியான். எந்த அளவுக்கு ராமபிரான் மேலே பக்தியுடையவனாக வாலி விளங்குகிறான். ராமன் மேலே எவ்வளவு தூரத்திற்கு நம்பிக்கையுடையவனாக இருக்கிறான். அவன் தம்பியை தவிர தனக்கு வேறு உலகத்திலே இந்த உயிர் என்பது வேறு இடத்திலே இல்லை என்று எண்ணக்கூடிய பெருமான் அவனா அண்ணனும் தம்பியுமாக நானும் சுக்கிரீவனும் போரிடுகிறார். அந்த போரிலே அம்பை விடுவான் என்று நீ எண்ணுகிறாய், அவன் கருணை கடல் அல்லவா என்று போற்றி புகழ்கிறான்.